Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Divorce of Muslim men. பொதுவாக வந்து முஸ்லீம் ரிலீஜியன்ஸோட டிவோர்ஸ்க்குன்னு சொல்லி தனியாக ஆக்ட் இருக்குது. அது இல்லாமல் இந்த முஸ்லீம் மென் ஒரு டிவோர்ஸ் வழக்கை வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அங்கே அந்த டிசல்யூஷன் ஆஃப் மேரேஜ் வந்து ப்ராப்ளம் ஆகுது. ஸோ தனியாக ஃபேமிலி கோர்ட் ஆக்டில் இந்த பர்டிகுலர் மேரேஜ் டிசல்யூஷன் வந்து ஃபைல் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து டிசல்யூஷன் பண்ண முடியுமா? ஸோ வேறு என்னென்னலாம் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் நடக்குதுன்றதை நம்ம உதாரணத்துக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்க போகிறோம். அதில் சில கீ அப்சர்வேஷன்ஸ் எல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு முஸ்லீம் மென் டைவர்ஸ் பண்ணணும், டிசல்யூஷன் பண்ணணும்னு சொல்லும்போது என்ன வகையான ஆக்ட்லலாம் இந்த கேஸ் ஃபைல் ஆயிருக்கு, அதுக்கப்புறம் அதை எப்படி வந்து நடந்திருக்கு, இதோட கீ அப்சர்வேஷன் பாயிண்ட்ஸ்லாம் என்னன்றதை கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றியான டீட்டெயில்ஸை ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த கேஸோட இம்பார்ட்டன்ட் அனலைசேஷன் வந்து பார்த்தீங்கன்னா, Muslim men have divorce option under Family Court Act despite restrictions in Dissolution of Muslim Marriage Act ஹைகோர்ட்டில் ப்ராசஸ் பண்ணுது. ஸோ இந்த என்ன சொல்கிறாங்கன்னா, முஸ்லீம்காக இருக்கக்கூடிய டிசல்யூஷன் ஆஃப் முஸ்லீம் மேரேஜ் ஆக்டில் இருக்கக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷனை தவிர்த்து ஃபேமிலி கோர்ட் ஆக்ட் மூலியமாக ஒரு முஸ்லீம் மென் வந்து டிவோர்ஸ் அப்ளை பண்ணி வாங்கியிருக்காரு. ஸோ அந்த பர்டிகுலர் ஃபேமிலி கோர்ட் ஆக்டில் என்ன எப்படி வந்து பண்ணியிருக்காங்கன்றதையும் பார்க்கலாம். ஸோ இந்த கேஸோட background, so appellant and respondent, facts. இந்த கேஸோட ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த முஸ்லீம் பர்சன் அவங்களுடைய ரிலீஜியன்ஸ் பிரகாரம் அவங்களுக்கு 2007 அண்டர் முஸ்லீம் பர்சனல் லா பிரகாரம் இந்த கப்புளுக்கு வந்து மேரேஜ் ஆகுது. அவங்களுக்கு வந்து 4 கிட்ஸ் இருக்காங்க. In 2016 the wife allegedly eloped with a relative, taking one child and valuables. So அந்த ஒய்ஃப் வந்து ரிலேட்டிவ்ஸோட போயிடுறாங்க, ஒரு சைல்டை வந்து கூப்பிட்டு ப்ளஸ் வேல்யூபிள்ஸோட. இப்போ ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாரு, டிவோர்ஸ் ஃபைல் பண்ணுறாரு under adultery and desertion. So desertion பொதுவாக 2 வருஷத்துக்கு அவங்க திரும்ப வராமல் இருக்காங்கன்னு சொன்னால் அதில் வந்து டிசர்ஷன் ரைஸ் பண்ணால், ஸோ அடல்டரி இந்த ரெண்டு கேஸ்லேயுமே வந்து டிவோர்ஸை வந்து ஃபைல் பண்ணுறாரு. ஸோ பொதுவாக டிவோர்ஸை எதில் ஃபைல் பண்ணுவாங்கன்னா, அந்த family court in dismiss the petition. Family கோர்ட்டில் ஃபஸ்ட்டு இந்த டிவோர்ஸை முஸ்லீம் மென் என்ன பண்ணுறாரு, அவங்களுடைய Dissolution of Marriage Act 1939 மூலியமாக ஃபைல் பண்ணுறாங்க. பட் அந்த பர்டிகுலர் வழக்கை வந்து டிஸ்மிஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த family courts in directory dismiss the petition citing no legal provision for Muslim men to seek a divorce decree under the 1939 செக்ஷனில் ஒரு முஸ்லீம் மென் டிவோர்ஸை வந்து கேட்க முடியாதுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போது ஹைகோர்ட்டோட அப்சர்வேஷன். ஸோ ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க? Jurisdiction of Family Court, Section 7 of the Family Court Act 1983 empowers family court to adjust all matrimonial matters, including divorce petition filed by the Muslim men. So High Court under Family Court Act 1984ல section 7 மூலயமாக எந்த ஒரு நபராக இருந்தாலும் சரி, ஈவன் முஸ்லீம் மென்னாக இருந்தாலும், ஸோ இந்த செக்ஷன், இந்த ஆக்ட் மூலியமாக அவங்களுக்கு இந்த லீகல் ரெமிடியை வந்து பெற்றுக்கொள்ளலாம் சொல்கிறாங்க. ஸோ லீகல் ரெமிடி என்னன்னு பார்த்தீங்கன்னா, for Muslim men, the Act 1939, Dissolution of Muslim Marriage Act, provides divorce rights to Muslim women but does not preclude Muslim men for seeking judicial divorce under judicial divorce 1939 provide பண்ணல, but they are filing under the Family Court Act 1983 section 7. இப்போ the constitution right to legal remedy. So ஒரு ஒரு நபருக்குமே ஒரு ரிலீஜியன்ஸில், இப்போ இங்கே ஹிந்து மேரேஜ் ஆக்டில் டிசொல்யூஷன் இருக்கிற மாதிரி முஸ்லீம் ஆக்ட்லேயும் இருக்குது. பட் மென்னும் வந்து கேட்கலாம். அதே மாதிரி இவங்களுக்கும் லீகல் ரெமெடி இருக்குது. Maybe that particular act provide பண்ணலாலும் காமனாக ஃபேமிலி கோர்ட் ஆக்டில் இதை பதிவு செய்யலாம்ன்றது தான் இதில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. Then denying a Muslim man judicial divorce contravenes constitution principle. ஒரு கான்ஸ்டியூஷன் பிரின்சிபலில் வந்து ரைட் டு ஈக்குவாலிட்டி ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அது வந்து இங்கே பாதிக்கப்படுறதுனால, so leaving him without a legal remedy, அந்த லீகல் ரெமெடி கொடுக்கறதுக்காக தான் இந்த பர்டிகுலர் ஆக்டில் ஃபைல் பண்ணுறாங்க. So interplay between personal law and statutory framework, absence of explicit provision in personal law does not negate applicability of the Family Court Act. இப்போ முஸ்லீம் லாவில் வந்து as per the Dissolution of Marriage Act 1939ல் அவங்களோட பர்சனல் லா வந்து இந்த முஸ்லீம் மென்னுக்கு வந்து அனுமதிக்காதுன்றதை குறிப்பிட்றாங்க. But in that absence of expliciting provision in personal law, அதை does not neglect applicability of the Family Court. So Family Court ஆக்டுக்கு அது பொருந்தாது. மேலும் கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா ரைட்ஸ் வழங்கி இருக்கக்கூடிய லீகல் ரெமெடி ஒரு ஒரு நபருக்கும் ஈக்குவலாக கிடைக்கணும். ஸோ அதே மாதிரி இவங்களுக்கும் இந்த பர்டிகுலர் ஆக்டில் கிடைக்குன்றது தான் ஹைகோர்ட்டோட அப்சர்வேஷன் இந்த பர்டிகுலர் கேஸில்.
So இந்த பர்டிகுலர் கேஸோட இம்ப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா, so clarification provided for the Muslim men can seek judicial divorce under the Family Court Act 1983. So இதுதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில். So divorce rights for Muslim men are not limited to extra judicial method. Guidance for future cases. So reinforces judicial interpretation balancing personal laws and statutory remedies. So ஒரு பர்சனல் லாக்கும் கவர்மெண்ட் அலோகேட் பண்ணியிருக்க ஒரு ஸ்டாச்சுட்டரி ரெமிடிஸுக்கும் இதுதான் வந்து பர்டிகுலர் டிஃப்ரென்ஸ். ஸோ இதன் மூலியமாக அந்த நபர்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான சொல்யூஷன் வந்து கிடைக்கும். At last, the conclusion, the MP High Court decision ensures Muslim men are not deprived of judicial remedies for divorce under the Family Court Act 1983. The key message, the legal remedies must be accessible to all irrespective of gaps in personal law. So important point. So ஒரு நபரோட gap irrespective of any personal law, ஒரு ஸ்டாச்சுட்டரியில் கேப் இல்லாமல் ஒரு ரெமிடி கிடைக்கணும்னு சொன்னால் அதற்கான தீர்வும் இந்த ஃபேமிலி கோர்ட் ஆக்டில் இருக்குன்றது தான் குறிப்பிடுறாங்க. ஸோ அட்லாஸ்ட் இந்த பர்டிகுலர் கேஸோட பெனிஃபிஷியரின்னு பார்த்தீங்கன்னா இந்த முஸ்லீம் மென். ஸோ அவங்களுடைய rights and then legal remedy for the dissolution இந்த பர்டிகுலர் கேஸோட அப்சர்வேஷனில் தெரிஞ்சிருக்கும். So legal practitioner and judicial டீட்டெயில்ஸ்க்கு வந்து இந்த கேஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் கொடுத்துருக்க டீட்டெயில்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.